இந்த படத்துல என்னுடைய பங்கு என்ன விட அப்படிங்கறத எல்லாரும் என் வாழ்க்கையில எப்படி ஒரு பங்கா இருந்திருக்காங்க ஃபர்ஸ்ட் சொல்ல நான் ஸ்டார்டிங் வித் சஞ்சய் பாலச்சந்தர் சாரோட சினிமாட்டோகிராஃபரோட ஆனா லோகநாதனோட பையன் சோ நான் முதல்ல கன்னடத்துல ஆக்ட் பண்ணதே அவரோட கேமரா முன்னாடிதான் கன்னடம் தெரியாம நான் கஷ்டப்பட்டு அதற்கு பின்னால கன்னடத்துல நிறைய படங்கள்ல எனக்கு பேரும் புகழும் கிடைச்சதெல்லாம் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் படத்துல என்ன சளிச்சுக்கிட்ட என்ன செழிச்சுட்ட உங்க அப்பாவுக்கும் நீரங்கே ஷர்மாவுக்கும் கே வி சாருக்கும் என்னோட நன்றி அடுத்தது இவங்க எல்லாம் இந்த படத்துல இருக்காங்க அவங்கள பத்தி அப்புறம் சொல்றேன் பா விஜய் இந்த படத்தோட ரைட்டர் வழக்கமா தெலுங்கு ஷூட்டிங் கன்னடா மலையாளம் ஒரு நோட் புக்ல எடுத்துட்டு போயிட்டு நோ எழுதுவேன் தமிழ் வந்து ஒரு தர்மம் வந்துடும் நம்ம தாய்மொழி இதுக்கு கூட தேவையில்லை அப்படின்னு ஆனா இவருடைய டைலாக பார்க்கும்போதுதான் அதுல இருந்த உணர்ச்சிகள் அதுல இருந்த அந்த பரிமாணங்கள் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு ஏன்னா அவ்வளவு ஆழமா இருந்தது நடிக்கும்போதும் சரி படம் பார்க்கும்போதும் சரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிரமாதமான டைலாக்ஸ் நான் இந்த படத்துலதான் பார்த்தேன் ரொம்ப நான் ரொம்ப இத பத்தி சத்யராஜ் எனக்கு படம் பார்த்துட்டு என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு உங்ககிட்ட சொன்னு தெரியல கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசிருந்தாரு அப்படி இருந்தது ஹாஸ்மி இப்படி இருந்ததுமா இப்படி இருந்ததுன்னு பேசிட்டு இருந்தாரு உங்க டயலாக் பத்தியும் அந்த ரம்யாவை பத்தியும் இருந்தாரு உங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அது மட்டும் இல்ல இங்க என்ஜிஓக்கு ஒரு அந்தம் இருக்கு அதை எழுதுங்க அவர்தான் ஒரே ஒரு தடவை கேட்டேன் எனக்கு எழுதி கொடுங்க நாம் பவுண்டேஷனுக்கு ஒரு நாம் என்ற இடம் எண்ணம் தனிமரம் நாம் என்று உயர் தான் அனைவரும் அதனால அவங்க எல்லாரையும் பத்தி பேசணும் நான் என்ன பத்தி பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை கலா மாஸ்டர் வந்து என்ன ரஜினி சார் விஜயகாந்த் அண்ட் சத்யராஜோட ஆட வச்ச ஒரே டான்ஸ் மாஸ்டர் அது மட்டும் இல்ல அழுத்த ரோல் என்னன்னா நான் டிரைப் இந்த படத்துல இந்திராலா அவங்க தான் கொரியோகிராஃபர் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நாங்க ஒரு டான்ஸ் ட்ராமா பண்ணும்போது நான் உங்ககிட்ட வந்து கேட்டேன் நான் அந்த தொங்கணும் அப்படின்னு கேட்டேன் எனக்கு அப்ப வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன் அம்பத்தஞ்சு வயசுல அந்தரத்துல தொங்க விட்டு என்னோட சேஃப்டி அது மட்டும் இல்ல அவங்கள்ட்ட இருக்கிற நல்ல குணத்தை நான் சொல்லணும் சினிமா இண்டஸ்ட்ரியில இந்த டான்ஸ் ட்ராமா அப்படிங்கறது பட்ஜெட் பெருசா இருக்காது அதனால அந்த நாலு டான்சர்ஸ் போறதுக்கே பட்ஜெட் இருக்காது பிளைட்ல அப்ப கலா சொல்லுவாங்க நான் இல்லாம நீங்க அந்த அந்தரத்துல கூடாது அதனால பிளைட் டிக்கெட் நானே போட்டு வரேன் அப்படின்பாங்க அவ்வளவு பெரிய தாராளமான மனசு கலைஞர்களுக்கு இருக்கு அப்படிங்கறத வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அந்த மேல டான்சர்ஸ் கிளாசிக்கல் டான்சஸ் குச்சிப்புடி பரதநாட்டியம் அவங்க மூலநாட்டம்லாம் நடுங்கிட்டு இருக்காங்க பட் இவங்க மட்டும் தைரியமா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு என் ஊரை காத்தின கலாக்கு நன்றி வயஜுமேந்திரா சாருக்கும் சுரேஷ் நான் அப்புறம் சமுத்திர கனி சார் நீங்க வந்து பாலச்சந்திர சாரோட ஸ்கூல்ல இருந்து வந்தவங்க நீங்க டைரக்ஷன்லயும் சரி டெலிவிஷன்ல நீங்க டைரக்ட் பண்ணதும் சரி அதெல்லாம் வந்து நாங்க ரொம்ப ரசிச்சு பார்த்திருக்கோம் இப்போ உங்களுடைய வளர்ச்சி ஒரு நடிகனா பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு ஏன்னா யோசிக்கிற நடிகர்கள் இருக்கும்போது அவங்கள பாக்குறதே ஒரு சுகம்தான் நாங்க சொல்லுவோம் கார்ட்போர்ட் ஹீரோஸ்னு கார்ட்போர்ட் ஹீரோஸ் கிடையாது எல்லா பரிமாணமும் இருக்கிற ஒரு திங்கிங் ஆக்டரா நீங்க இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேவா சார் ஆசையில உங்களோட சாங்ஸ் மறக்கவே முடியாது என்னோட ப்ரொடக்ஷன் ஒரு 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 வித்தியாசமான ஒரு ஒரு டைமென்ஷன் வந்து உங்களோட பாடல்கள்ல அந்த படத்தை இருந்தது ரொம்ப அது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டோம் அது மட்டும் இல்ல ஆஹ் அமிர்தவர்ஷினி அப்படிங்கிற கன்னட படத்துல அவரோட பாடல்களை கேட்கணும் அதுல நானும் ரமேஷ் அர்விந்தன் சரத்பாபு பாபு பண்ணோம் ஒரு ஒரு பாட்டும் மணிமணி மணியா இருக்கும் இப்போவும் நான் பெங்களூருக்கும் மேங்களூருக்கும் போனா துந்துரு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பாட்டு அந்த நான் பாடுற பாட்டை அந்த பாட்டை கொடுத்த உங்களுக்கு நன்றி இந்த படத்துல உங்களோட மியூசிக் அபாரம் தான் ரொம்ப அபாரமா இருக்கு அந்த சமுதிர சார் உங்களோட பெர்ஃபார்மன்ஸும் டே கூட தான் அவருக்கு அவர் வந்து என்னை பார்த்து பயப்பட வேண்டிய தேவையில்லை ஏன்னா நான் உங்களோட ஃபேன் அந்த டயலாக நீங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த நடிக்கிற அந்த விதம் இருக்கு பாருங்க அதை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் ஏன்னா அவர் கிட்ட போய் ஒரு சின்ன ஸ்டூடெண்ட் மாதிரி சுரேஷ் கிருஷ்ணா கேட்டுக்கு பாரு அண்ணே இதை எப்படி பண்ணிக்கலாமா அண்ணே அதை அப்படி பண்ணிக்கலாமா நட்டு ரொம்ப நாளாச்சு அதெல்லாம் அந்த மாதிரி நடிக்கிறது எல்லாம் அண்ட் இந்த படத்துல நான் படம் ரொம்ப ஒரு அப்படியே ஆம்னி பிரெசண்டா இருக்கிறது நீங்கதான் இந்த படத்துல ஆஹ் ப்ரொடியூசர் உங்களுக்கு நன்றி இவ்வளவு நல்ல படத்தை நீங்க வந்து அஹ் அப்பப்பதான் உங்களை பார்ப்போம் ரொம்ப எதுலையுமே நீங்க வந்து டாமினேட் பண்ணவே இல்லை நீங்க இவ்வளவு நல்ல கதையை எடுத்து படமா எடுக்கணும் அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு என்னுடைய நன்றி தலைவாசல் விஜய் வந்து என்னோட ரைட்டிங்ல ஆக்ட் பண்ணிருக்காரு எங்களோட ப்ரொடக்ஷன்லயும் ஆக்ட் பண்ணிருக்காரு இப்ப என் பக்கத்துலயும் ஆக்ட் பண்ணும்போது அந்த சுகம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணோம் ஒரு ஹாலிடே மாதிரி இருந்தது சம்டைம்ஸ் அதான் சந்தோஷம் இது வந்து பேட் ஹாலிடே நமக்கெல்லாம் இல்ல சோ ஒரு ஒரு சந்தோஷமா இருந்தது அண்ட் ஜெய பிரகாஷ் தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து உங்களோட ஒரு படத்துல கூட பட் காம்பினேஷன் இல்லை ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கேரக்டர் ஐ ஆல்வேஸ் தாட் ப்ரொடியூசரோட டென்ஷன் எல்லாம் விட்டு சந்தோஷமா கேமரா முன்னாடி இருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கோங்க இவரோட படத்தை எல்லாம் பார்க்கும்போது வெரி நைஸ் இந்த ஃபிலிம்ல ரம்யா யூ ஆர் ஃபண்டாஸ்டிக் எவ்வளவு கஷ்டமான டயலாக் தான் விஜய் ரொம்ப அநியாயம் அவங்களுக்கு கொடுத்த டயலாக் எல்லாம் ரொம்ப டங் ட்விஸ்டர்ஸ் அதுக்கப்புறம் லெங்கி டயலாக்ஸ் அப்புறம் சுரேஷ் கிருஷ்ணா ஒரே ஷாட்ல பண்ணலான்னு பாட்டு பாடணும் தாளம் போடணும் முறைக்கணும் காலத்துக்கு வைக்கணும் நாங்க ரெண்டு பேரும் பேரை பார்த்து என்னடா தப்பு கண்டுபிடிக்கலாம்னு இருப்பாரு நானும் பாப்பேன் சொல்றேன் அப்படிதான் உங்களுக்கு தோணி இருக்கும் ஆனா ரொம்ப அநாயசமா அதான் சத்யராஜ் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் நீயும் ஓகே வைஜ மகேந்திரா ஓகே சமுதிரக்கண்ணி ஓகே நான் ஓகே இந்த பொண்ணு என்ன போடு போட்டுது அப்படின்னாரு அவ்வளவு நல்லா நடிக்கிறாங்க எவ்வளவு நாளாச்சு சுத்தமான தமிழ் பேசி ஸ்பஷ்டமான மொழி பேசி அந்த லாங்குவேஜ்ல ஒரு கமாண்டோ இருந்து நல்லா நடிக்கிற ஒரு தமிழ் பெண்ணை பார்த்து ரொம்ப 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 சந்தோஷம் ஸோ டு ஆல் தி அதர் பீப்புள் ஆல்சோ மை தேங்க்யூ நீங்களாம் இல்லைன்னா இந்த படம் நடந்தே இருக்காதுன்னு சொன்னாங்க உங்களுக்கு என்னுடைய நன்றி அண்ட் கம்மிங் டு சுரேஷ் கிருஷ்ணா ரொம்ப ஒரு ரொம்ப சுகமான அனுபவமா இருந்தது அவர் கூட ஒர்க் பண்றது அவர் வந்து சிந்து பரவியில் அஸ்ட் அப்போ பாலச்சந்தர் கிட்ட நாங்க வாங்கி இருக்கிற எங்களை வந்து நல்லா கசத்து வாங்கப்பெல்லாம் பார்ப்பாரு அவரு ஆனா எல்லாத்தையும் விட இன்னைக்கும் அந்த படம் வந்து பேசப்படுது அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து ஒரு பெருமையான விஷயமா இருக்கு அந்த படம் பாடும்போது நாங்க வந்து உண்மையா சின்சியரா அண்ட் அவர் சொன்ன மாதிரி நேரத்துக்கு தவறாம வந்தோம் அதுல ஒரு விஷயம் நான் ஷேர் பிரேம் நசீர் வந்து அப்போ ஜூரியில சேர்மனா இருந்தாரு அதுல அவர் என்ன சொன்னார்னா ஒரு பர்டிகுலர் ஷாட்மா அந்த ஷார்ட்டுக்காக தான் உனக்கு நேஷனல் கொடுத்தோம் இன்னொன்னு உன்னுடைய குரல் அந்த தான் கொடுத்தோம் டப்பிங்லேயே அப்படின்னு கேட்டாரு இல்ல சார் டப்பிங்களால நான் தமிழ் பொண்ணு எப்படி டப்பிங் இருக்கும் இல்லன்னு அந்த ஷாட் சுரேஷ்க்கு தெரியும் நான் ஊர்ல இல்ல தந்தனாங்கிற கனடா படத்துக்காக போயிட்டேன் சோ எல்லாத்தையும் முடிச்சிட்டு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்தேன் அப்ப எடுத்த ஷாட்டு அதுல பாதி நேரம் நம்ம பாதி தூக்கத்துலயே இருந்தோம் ஆனா அதுக்கு வந்து நேஷனல் அவார்டு கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒருத்தர் சொல்லும் போது அவார்டு அப்படிங்கிறது நிறைய பேரோட சின்சியரிட்டியாக நினைக்கணும் நெடுநாளைய நண்பர் அவர் நான் ரொம்ப லாங் ஸ்டாண்டிங் கமல் அதாவது கமலோட ஹியூமருக்கு அதோட ஜாஸ்தி ஏதாவது பண்ண முடியும்னா இவர்தான் அவ்வளவு சேலஞ்சிங்க இருக்கும் நான் என்னோட பசுமையான

வந்து பாக்குன்னு எங்களோட போடுறோம் என்னன்னு எப்ப கேட்டாலும் இங்க இருக்க ஹைதராபாத் போயிருக்கேன் அங்க போற இந்த வெறுந்த என் பிள்ளைய வந்து பாருங்க நான் அந்த சாரு கேசி ரெண்டு தடவை பாத்துருக்கேன் ஒரு தடவை எங்க அப்பா அம்மாவோட பார்த்தேன் இன்னொரு தடவை மணியோட பார்த்தேன் அப்போ வந்து எனக்கு ஒன்னும் தெரிய தெரியாது இதுல நம்மளோட பங்கு ஏதோ இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஐடியாவே கிடையாது எனக்கு டூ தௌசண்ட் பிப்டீன்ல நான் வந்து போன் பண்ணேன் வைஜிஎம்க்கு நான் பிளே டைரக்ட் பண்ண போறேன்னு அவர்கிட்ட இருந்து தைரியமா கேட்டேன் வெள்ளப்படி ஃபவுண்டேஷனுக்காக அவர் என்ன ப ஒரு பிளே நீங்களே டைரக்ட் பண்ணணும்னு பிளே எல்லாம் எப்படி டைரக்ட் பண்ணணும் எழுதணும் ஒன்னும் தெரியாது பட் அவர்கிட்ட கேட்ட உடனே ஒரு ஈகோ கிடையாது இவர் ஜாம்பவான் இது மேடை விலக பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு யோசிச்சு நான் நாளைக்கு சொல்றேன்னு கூட சொல்லல அவரு தங்க அம்மா அப்படின்னாரு சோ ஒரு பிளேயை எழுதி அதுல வந்து சாருஹாசன் அண்ட் சுஹாசனியா நீங்களும் மதுவந்தியும் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன் அஹ் மதுவந்தியே ரிஹர்ஸ் பண்ணாங்க இவரே வெளாஸ் பண்ணாரு பட் ரெண்டு பேருக்கு இருக்கிற டிஃபரன்ஸ் அவளை பர சொல்லல பட் இவரோட சின்சியாரிட்டி அமேசிங் அமேசிங் இங்கிலீஷ்ல வேற சார் உனக்கு ஒன்னு தெரியுமாமா நான் இத்தனை வருஷத்துல இங்கிலீஷ்ல டிராமாவே ஆக்ட் பண்ணதில்ல அப்படின்னாரு தமிழ்ல தான் பண்ணிருக்கேன் இங்கிலீஷ்ல அப்படின்னா எனக்கே ஆச்சரியமா இருந்தது இங்கிலீஷ் பிளேர்ல பண்ணலையா மெட்ராஸ் பிளேயர்ஸ்ல நீங்க ஆக்ட் பண்ணலையா வேற தியேட்டர்ல ஆக்ட் பண்ணலயா இங்கிலீஷ்ல பண்ணவே இல்லையானா டைம் ஆனா ரொம்ப அமாயாசமா ரொம்ப ஈஸியா ரொம்ப கம்ஃபர்டபுளா கொஞ்சம் கொஞ்சம் அப்பாவையும் ஞாபகப்படுத்திக்கிட்டு அவர் எப்படி பேசுவாரு ஸ்லோவா சொல்லணும் ஜோக்கு ஜோக்கு சொல்ற மாதிரி அப்படிதான் அப்பா வாங்கி அவரு அது நாங்க வந்து வித் ஸ்கிரீன் அண்ட் சினிமாவையும் ட்ராமாவையும் கம்பைன் பண்ணி பண்ணோம் ரொம்ப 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 அழகா பண்ணி கொடுத்ததுக்கு நான் இவ்வளவு நாள் நன்றி சொல்லிருக்கேன் தெரியல இந்த மேடையில நான் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும் ஒரு கலைஞனோட அந்த சின்சியாரிட்டியா பார்க்கும் போது நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலையுமே கிடைக்காது சோ அப்படிப்பட்ட ஒய்ஜிய வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பார்க் ஹைட்ல அப்பதான் வந்து தெலுங்கு டைலாக் படிச்சுட்டு இருக்கேன் அடுத்த நாள் காலையில ஜட்ஜி ஒருத்தர் ஒருத்தர் பெருசா பேசணும் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் வந்தது அப்ப சொன்னாரு ஹசனி குவிக்கா முடிச்சிடுறேன் நீ பிஸியா இருக்க நினைக்கிறேன் ஜாரு கேசியை வந்து நாங்க படமா எடுக்க போறோம் சுரேஷ் கிருஷ்ண டைரக்ட் பண்றாரு அந்த பாக்யங்குற ஒய்ஃப் கேரக்டரா நீ நடிக்கணும் அப்படின்னாரு எனக்கு ஒரு நிமிஷம் அதுல ஃபுல்லா அங்காத எங்கும் வியாபித்திருந்ததுல எனக்கு ஒண்ணு ஞாபகமே ஆனா அவர் கேட்ட உடனே நான் வந்து தான் சொன்னேன் ஏன்னா எனக்கு நோ சொல்லாத வைசியம் நான் எப்படி யோசிக்கிறேன்னு சொல்லலாம் அது எப்படி வந்து அது வந்து தர்மமே இல்லை அதனால நான் வந்து சரின்னு சொன்னேன் அதுக்கப்புறம் சுரேஷ் கிருஷ்ணா தான் அப்படி ஒரு கேரக்டர் இருக்கா எனக்கு மறந்தே போயிடுச்சு அப்படின்னு சொன்னேன் ஏன்னா அவ்வளவு டாமினேட்டிங் இந்த சினிமால அது வராது அவ்வளவா அந்த ஸ்டேஜ் லைஃப் ஒரு அஞ்சாறு பாட்டு இருக்கும் இல்ல சுதா அதுல அந்த அந்த கரெக்ட் டைமிங் ஆர்டிஸ்டா இங்க மிஸ் மிஸ் பண்ணுவாரு அங்க ஆலாபனையும் சரி ஸ்வரமும் சரி பியூட்டிஃபுல்லா பண்ணுவாரு அவர் தான் எனக்கு வந்து லைக் அண்ட் ஆம்னி பிரசன்ட் பிளேல அப்புறம் அந்த ரோல் பண்ணணும் அப்படின்னு சொன்னோட சுரேஷ் சார் ஒரே ஒரு விஷயம் சொல்லி மட்டும் முடிச்சிடுறேன் ஒரு முக்கியமான சீன்ல பையன் கிட்ட ஏதோ திட்டுற மாதிரி இருக்கும் நான் வந்து இந்த ஜென்சி மாதிரி நேர வந்து வாயை மட்டும் அசைச்சு டைலாக்ஸ் சொன்னேன் அவர்கிட்ட என்னடா அவனுக்கு அறிவே இல்லையா என்ன இது கொஞ்சம் கூட புரியப்படுறீங்க துரோகிமி உங்க அப்பாவை பத்தி எதுவுமே தெரியல என்னொன்னு தனியா கூப்பிட்டு என்ன ஆசிரி கண்ணு எக்ஸ்பிரஷன் இல்ல நீங்க என்ன நடிக்கிறனு கேட்டா அறிவித்த சுத்தமே எக்ஸ்பிரஷனே இல்ல கண்ணில் எனக்கு ஒரே சந்தோஷமா இருந்தது தலைவாசல் விஜய் சொன்ன மாதிரி உங்களை சரியில்லைன்னு சொன்ன மாதிரி உன் கண்ணு எக்ஸ்பிரஷனே இல்லைன்னு அந்த வஞ்ச புகழ்ச்சியும் அது இகழ்ச்சி வஞ்ச இகழ்ச்சி அந்த வஞ்ச இகழ்ச்சிக்கு சந்தோஷம் வந்தது ஏன்னா இப்பெல்லாம் இந்த ஃபேன் பாய் மூமெண்ட்னு சொல்லிட்டு இருக்காங்க அது ஆக்சுவலி நடக்குது நான் ஷூட்டிங்ல ஃபர்ஸ்ட் வந்தோடனே நான் உங்களோட பெரிய ஃபேன் நடந்தேன் டைரக்டர் சொன்னேன் அப்பதான் நான் கேளு ஐயையோ போச்சு இங்க இந்த படத்துல வந்து நமக்கு சேலஞ்சிங்கா ஒண்ணு இருக்கிறது இல்ல உங்களோட அந்த படம் இந்த படம் நிச்சயமா நீ நான் சரியில்லையா அப்படிங்கலாம் போகணும் பட் ஒரு டேரக்டர் வந்து என்கிட்ட என்ன நடிகிற நீ கண்ண எக்ஸ்பிரஷனே இல்லைன்னு உடனே அன்னைக்கு வந்து எனக்கு வந்து ரெண்டாவது நேஷனல் அவார்ட் கிடைச்சது சோ சுரேஷ் அப்படிப்பட்ட ஒரு டைரக்டர் அவர் கூட இந்த படம் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது இந்த படத்துல வந்து வைஜியம் தான் இங்க அதை படி வியாபிச்சிருக்காரு நாங்கெல்லாம் அப்படி ஷேடோவில் இருக்கோம் அவ்வளவுதான் அவரோட பவர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் பட் அவருக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டிவா நாங்க எல்லாருமே இருந்திருக்கோம் நினைக்கிறேன் சரி சமுதிரக்கண்ணி சாரும் சரி அண்ட் சத்யராஜ் சொல்லணும் எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரோட கெட்டத்தை பிடிச்சது அதுதான் உண்மையான கலைஞன் ஒரு கேரக்டரை எடுத்துக்கிட்டு அதுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு இப்போ இன்பேக்ட் சுரேஷ் கேட்டாரு ஏதாவது ஒரு மேக்கப் சொல்லி எனக்கு ஒரு அந்த பர்டிகுலர் லுக்குக்கான எனக்கு என்ன தோணுச்சுன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ராஜகே பற்றி கொஞ்சம் யோசிக்க வச்ச படம் ஒரு தத்துவம் இருக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு philosophy இருக்கு ஒரு மீனிங் இருக்கு ஒரு அர்த்தம் இருக்கு அப்படிங்கறத வந்து கொஞ்சம் திரும்பி நமக்கு ஒரு ஹோப்பை கொடுத்த ஒரு பில்மா எனக்கு இருந்தது இதே எஃபெக்ட் வந்து பீப்புளுக்கு இருக்கணும் கிட்ஸ் நைன்டி கிட்ஸ் எயிட்டிஸ் கிட்ஸ் எங்களை மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் பாகனும் இந்த படத்தை ஐ ஹோப் பெஸ்ட் அண்ட் தேங்க்யூ என்ன இதோட ஒரு பாகமா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி